விஸ்வாமித்ரர் உருவாக்கின ஸ்ரீ சக்கரம் பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம்.
இந்த ஸ்ரீசக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி திரிபுர சுந்தரி தேவியின் உருவம் மற்றும் சக்தியாகவும் பார்க்கப்படுகிறது.
ஸ்ரீ சக்கரத்தை நாம வழிபட்டு வந்தோம்னா அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். எல்லா சுவாமியுமே அதுல வாசம் பண்றது ஐதீகம் உண்டு.
இப்போ நீங்க
நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு ஸ்ரீ சக்கரம் வந்து பாத்தீங்கன்னா டாலர் வடிவுல பண்ணிருக்கோம். நம்ம கிட்ட மோதிர வடிவிலையும் கிடைக்கும்.
இதை
இதை நாம அணிந்து வரனால நமக்கு என்ன நன்மைன்னு வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யம் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும்.
மன அமைதி, உடல் நலம் மற்றும் எதிர்மறை சக்திகள் நீங்க இந்த ஒரு ஸ்ரீசக்கரம் ரொம்பவே உதவி பண்றது.
ஸ்ரீ சக்கரத்தை வழிபட்டு வரதால் அளவற்ற நன்மைகள் கிடைக்கும்.
இதை நாம அணியும் பொழுது தூய்மை மனதுடனும் பக்தியுடனும் அணிய வேண்டும்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு டாலர் மற்றும் மோதிரம் பியூர் ஐம்பொன்னால ஆனது.
நீங்க டெய்லி தாராளமா அணிந்து வரலாம்.
நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ்ல பியூர் ஐம்பொன்னால ஆன எல்லா சுவாமியுமே வந்து பாத்தீங்கன்னா மோதிர வடிவுல, காப்பு வடிவுல, டாலர் வடிவுல, சிலை வடிவுலையுமே கிடைக்கும்.
உங்களுக்கு என்ன வேணும் நீங்க நினைக்கிறீங்களோ அதை ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க.